கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 10/10/2025 வெள்ளிக்கிழமை, புதிய நாள், புதிய காலை வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே, உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். How beautiful are your tents, O Jacob, your dwelling places, O Israel. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். கூடாரங்களையும் வாசஸ்தலங்களையும் அழகானவைகளாய் பார்க்கக்கூடிய மகத்துவம் உள்ள தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஒரு சில நிமிடங்கள் இந்த நாளினுடைய வார்த்தைகளை தியானித்து நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கூடாரங்களை அழகானவைகளாய், வாசஸ்தலத்தை அழகானவைகளாய் பார்க்கக்கூடிய ஆண்டவர், நம்முடைய குடும்பத்தினுடைய ஆசீர்வாதங்களை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சில கூடாரங்களை மாத்திரம் வேதத்திலிருந்து பார்த்து நம்முடைய கூடாரங்கள் அவ்விதமாக இருக்கிறதா, அல்லாவிட்டால் அப்படிப்பட்ட மாற வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு கூட ஜெபிப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யோபு சொல்லுகிறார் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். You will know that your tent is secure. You take stock of your property and find nothing missing. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வீட்டுக்குள்ள ஒரு குறைவும் காணப்படாது. மாறாக அந்த குடும்பத்திற்குள்ள எப்பொழுதும் சமாதானத்தை அவள் நிறைந்திருக்கிறதை காண முடியும். வீட்டை விசாரிக்கும் பொழுது குறைவு என்பது அந்த வீட்டுக்குள்ள தேடியும் காணாதிருக்கத்தக்க விதத்தில் ஆண்டவர் சகலவிதமான சம்பூர்ண ஆசீர்வாதங்களினால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவருடைய வீட்டையும் ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் சித்தமுடையவராய் இருக்கிறபடினால் நாம் நன்றியறிந்த உள்ளத்தோடு கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து ஆமேன் என்று நம்முடைய உதடுகளில் சொல்லுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு அநேக குடும்பங்களை பார்க்கும் பொழுது சமாதான சீர்குலைவுகள் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கூடாரத்திற்குள்ளும் கர்த்தரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற கூடாரங்களிலும் சமாதான சீர்குலைவுகள் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சமாதான சீர்குலைவு உண்டாவதற்கு ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், ஆழமாய் அல்லாவிட்டால் ஆவிக்குரிய ரீதியிலே பார்க்கும் பொழுது அந்த குடும்பங்களிலே தேவன் எதிர்பார்க்கிற பிரகாரம் அந்த வீடு இருக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்து நிமித்தமாகவே அநேக குடும்பங்களிலே அந்த பர்ஃபெக்ஷன், தேவன் எதிர்பார்க்கிறதான ஒரு தகுதி அந்த வீட்டிற்குள்ளே வர வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு ஒரு குடும்பத்தின் தலைவன், ஒரு குடும்பத்தின் தலைவி அந்த வீட்டிற்குள்ளே அவர்கள் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த வீட்டிற்குள்ளே சில நேரத்தில் சமாதான சீர்குலைவுகள் ஏற்படுகிறதை பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இப்படித்தான் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வீடு இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒருவேளை உதாரணத்துக்கு விதமாய் சொல்லுவோமே, தேவனுடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெபம் நடக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை குடும்பத்தின் தலைவன் அவ்விதமாய் தேடுகிற, குடும்பத்தின் தலைவி விதமாய் தேடுகிற அனுபவம் இருக்கும் பொழுது குடும்ப ஜெபம் அந்த வீட்டிற்குள்ளே தினம்தோறும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து பேசும் பொழுது அந்த வீட்டிற்குள்ளே ரட்சிக்கப்படாத, அல்லாவிட்டால் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் சரியான வாஞ்சையும் விருப்பமும் இல்லாத ஒரு நபர், அது கணவனாகவோ மனைவியாக இருக்கும் பொழுது அதில் ஒரு முரண்பட்ட கருத்துக்கள் வரும் பொழுது சமாதான சீர்குலைவுகள் ஏற்படுகிறது. ரெண்டாவது, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரை தேடுவதில் ஆர்வத்தோடு சரியான நேரங்களிலே கர்த்தரை தேடி ஆலய ஆராதனைகளிலே சரியான விதங்களிலே, ஆலய ஒழுங்குகளிலே சரியான விதங்களிலே, கர்த்தரை தேடுவதிலே சரியான விதங்களிலே காணப்பட வேண்டும் என்று குடும்பத்தில் இருக்கிற கணவனோ மனைவியோ தேவ சமூகத்தில் இருக்கிற ஆர்வத்தின் மிகுதியினால் அவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் பொழுது ஆவிக்குரிய ஜீவிதத்தில் குறைவாய் காணப்படுகிற கணவன் மனைவி இவர்கள் நிமித்தமாய் குறைவின் அனுபவங்கள், இன்னும் சொல்ல வேண்டும், மன்னிக்கணும், சமாதான சீர்குலைவின் அனுபவங்கள் அந்த வீட்டுக்குள்ளே உண்டாகிறது. இன்றைக்கு தேவன் அவ்விதமான அனுபவத்தை கூடாரங்களை விட்டு, குடும்பங்களை விட்டு கர்த்தர் மாற்றுவாராக. ஆண்டவர் யோபின் புஸ்தகத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு கூட இருக்க காண்பீர்கள். நம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது எவ்விதமான குறைவுகளும் காணப்படாமல் இருக்கும். சங்கீதம் 122:7 சொல்லுகிறது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. May there be peace within your walls and security within your citadels. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளுடைய, கர்த்தருடைய ஜனத்தினுடைய கூடாரத்திற்குள்ளே, அலங்கத்திற்குள்ளே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்முடைய வீட்டிற்குள்ளே, நம்முடைய பவுண்டரிக்குள்ளே நம்முடைய தேவன் சமாதானத்தையும் சுகத்தையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். சங்கீதம் 118ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, நீதிமானுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு.
Shouts of joy and victory resound in the tents of the righteous. கர்த்தருடைய ஜனத்துடைய கூடாரத்திற்குள்ளே ரட்சிப்பின் கம்பீர சத்தம், ஆடல் பாடல், துதி ஸ்தோத்திரங்கள், ஆராதனைகள், அப்படிப்பட்டதான ஒரு குடும்பமாய், ஒரு கூடாரமாய் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வீடு காணப்படுவதற்கு, ஆசீர்வாதத்தோடு கூட வைத்திருப்பதற்கு, குறைவு என்பது காணப்படாதபடிக்கு தேவன் வீட்டை பாதுகாப்பதற்கு நல்லவராயிருக்கிறபடினால் தேவ கரத்திற்குள்ளே நம்மை நம்ம வீட்டையும் ஒப்பு கொடுப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமான்களுடைய கூடாரங்களுக்குள்ளே ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் கிறிஸ்து நீதிமானுடைய கூடாரங்களுக்குள்ளே சமாதானத்தையும் சுகத்தையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். நீதிமானுடைய கூடாரங்களுக்குள்ளே குறைவு என்பது காணப்படாதபடி கர்த்தர் நிறைவாக்கி நடத்துவார். அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய கூடாரங்கள், வாசஸ்தலங்கள் அழகானவைகளாய், மகிழ்ச்சி நிறைந்ததாய், ஆசீர்வாதம் நிறைந்ததாய். அல்லேலூயா. கர்த்தர் அவ்விதமாய் குடும்பத்தையும் வீட்டையும் ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறபடினால் பிதாவே, நன்றி அறிந்த உள்ளத்தோடு உம்மை துதித்து ஸ்தோத்திரித்து எங்களையும் அந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தினோடு கூட செய்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், நம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்கள், பரிசுத்தவான்கள், தேவ பிள்ளைகள், யாராக இருந்தாலும் சரி, எல்லா குடும்பத்திற்குள்ளேயும் சமாதான நதியைப் போல புறப்படவும், ரட்சிப்பின் கம்பீர சத்தம் முழங்கவும், சுகமும் சமாதானம் காணப்படவும் பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353 730. May Jesus bless you all. Amen. Amen.